சுகர் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் சுகர்னால வரும் அப்படின்றத கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும். சுகர் அதிகமா இருக்கிறப்போ கண் பார்வை நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். இதை வந்து நம்ம டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கண் பார்வை நம்மளுக்கு எப்படி குறையுது அப்படின்னா நம்மளுடைய கண்ணில் இருக்கக்கூடிய ரெட்டினா பகுதிகள் எல்லாமே அந்த செல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அழிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால நம்மளுக்கு நரம்புகளும் நம்மளுக்கு தளர்ச்சி ஆயிட்டு அதனால நம்மளுக்கு கண் பார்வை குறைபாடு நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். அப்புறமா பாத்தீங்கன்னா காலில் வந்து ஊசி குத்துற மாதிரியான ஒரு இது இருக்குது, கால் மரத்து போறது, நம்னஸ் இருக்கிறது, நடந்து போனாலும் மெத்த மேல நடந்து போற மாதிரி, தண்ணி மேல நடந்து போற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறது. அதுக்கப்புறமா கால் கீழே தரையில வைக்கிறப்போ உணர்ச்சியே இல்லாம தடுமாறி கீழே சில பேர் விழுந்துருவாங்க. அது மாதிரி கூட நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து டோட்டலா நம்மளுக்கு கம்ப்ளீட்டா ஒண்ணுமே இல்லாத மாதிரி கூட போய் நம்மளுக்கு காமிக்கும். அப்புறமா அதிகமா நிறைய பேர்த்துக்கு நைட் யூரின் போக ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு பகல்லையும் அதிகமான டைம் யூரின் போகும். தீவிரமா பசிக்கும், அகோர பசின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதிகமா பசிக்கும். இப்பதான் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க, அடுத்து ஏதோ பசிக்கிற மாதிரி இருக்கும், அது மாதிரி இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு. ஒரு சில பேர்த்துக்கு நாவறட்சி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், நீர் வேட்கை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும், தாகம் அதிகமா எடுக்கும், ஸ்வெட்டிங் அதிகமா போகும், அதுக்கப்புறம் தாகம் அதிகமா எடுக்கும். தண்ணி எவ்வளவுதான் தண்ணி குடிச்சிட்டே இருந்தாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து அந்த தேர்ஸ்டினஸ், அந்த தாகம் வந்து அடங்காது, அந்த அளவுக்கு ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும். அப்புறம் டைஜஷன் போரா இருக்கும், தலை சுத்தல், கிறுகிறுப்பு இருக்கும், தாங்க முடியாத அளவு உடல் சோர்வு இருக்கும், எந்நேரமும் படுத்துட்டே இருக்க மாதிரி இருக்கும், ஒரு ஒர்க்கை போய் செய்ய முடியாது, ஏன்னா எனர்ஜியா அவங்களுக்கு கன்வெர்ட் ஆகாதனால ஒரு வேலையை செய்யற அளவு கூட அவங்களுக்கு வந்து எனர்ஜி வந்து இருக்காது. அதுக்கப்புறமா சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா மயக்கம், சன் ஸ்ட்ரோக்லாம் ஏற்பட்டது அப்படின்னா கோமா மாதிரி கூட ஒரு சில பேர்த்துக்கு போயிடும். இதனால அவங்களுக்கு ஸ்ட்ரோக் கூட ஒரு சில பேர்த்துக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அப்புறமா கால்லெல்லாம் நம்மளுக்கு ரத்தோட்டம் இல்லாதனால நம்மளுக்கு நரம்பு தளர்ச்சியும் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். அதோட சேர்ந்து நம்மளுக்கு கால்ல ரத்தோட்டம் இல்லாதனால புண்ணு எதுவும் வந்துச்சு, கொப்பளங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நாள் ஆறாம இருக்கும், ஆறா புண்ணு மாதிரி இருக்கும். சுத்தமா நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் இல்லை அப்படின்னா அந்த புண்ணு எல்லாமே நம்மளுக்கு அழுகி கெட்டு போய் ஒன்னொன்னா நம்மளுக்கு விரல் முதற்கொண்டு நம்மளுக்கு உதிர ஆரம்பிக்கும். அப்புறம் நம்மளுக்கு கால் ஆங்கிள் வரைக்கும் கூட நம்மளுக்கு அப்படியே அழுகி போகிற தன்மை வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். அது வந்து நம்ம டயபெட்டிக் கேங்க்ரீன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதனால நம்மளுக்கு ரத்தோட்டம் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சது அப்படின்னா எப்படி நம்மளுக்கு கேரட்டு காய்கறிகள்லாம் நம்மளுக்கு அழுகி போகுது பாத்தீங்களா, அதே மாதிரி நம்மளுக்கு இதுவும் நம்மளுக்கு அழுகி போக ஆரம்பிக்கும். இது மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் அறிகுறிகள் எல்லாமே நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும் சுகர் இருந்தது அப்படின்னா.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.